அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நாளைக்கு வந்து சனிக்கிழமை, மூணாவது சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமையினுடையது பெருமாள். நான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியோ ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ நான் வீடியோ போட்டிருந்தேன். அதில் என்ன சொல்லியிருந்தேன்னா, சில பேருக்கு இது ரெண்டாவது வாரம் தான் தழுக போகிறதுன்னு இருக்கும். சில அப்படி இல்லைன்னா நிறைய பேர் அந்த நாள் பார்த்துக்குவாங்க. அது கொஞ்சம் வளர்ப்பிரியாமல் இருந்து அஷ்டமி நவமி இல்லைன்னா அப்போ பண்ணுவாங்க. சில பேர் அஷ்டமி நவமி எது இருந்தாலும் அவங்களுக்கு ஒர்க்கு, அவங்களுக்கு செய்யறதுக்கான பொருளாதார சுச்சுவேஷனோ இல்லை டைம் சுச்சுவேஷனோ எது எப்படிக்குதோ அந்த வாரம் தழுகு போட்டுடலாம், இந்த சமயம் எனக்கு பீரியட்ஸ் வரும் அதனால் அப்படின்னு முடிவு எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி முடிவு எடுக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி இருக்குது. இதில் சனி பிரதோஷம் நான் எப்பவுமே சொல்கிறேன், முருகனையும் பெருமாளையும் இணைக்கின்ற சக்தியாக இருக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு உண்மையை சொல்லப்போனால் திருப்பதி பெருமாள்ன்றது அவருக்குள்ள முருகர் இருந்துடும். ஆனால் நம்மளை பார்க்க சொன்னார் கனகம்பட்டி ஐயா, பழனி முருகருக்குள்ளே ஒரு பெருமாள் இருக்கிறத நீங்கள் பார்க்கணுன்னு சொன்னார். அதுக்கேற்ற மாதிரி தான் எனக்கு ஒரு விஷயம் வந்தது பாருங்கள். திருநீற்று பச்சிலைன்றது நான் தெருலேருந்து வாங்குற மாதிரியும், கரெக்டாக முருகருக்கு மட்டும் பூ இல்லாத போகிற மாதிரியும், முருகருக்கு அந்த திருநீற்று பச்சிலையை நான் எடுத்து போய் விற்கிற மாதிரியும் நடந்தது பாருங்கள். அந்த மாதிரி ஒரு விஷயம். அந்த திருநீற்று பச்சிலையை பற்றி நான் பேசிகிட்டு இருக்க போகிறப்ப தான் ஒரு விஷயம் எனக்கு தெரிய வந்தது. அங்கே போயிட்டு மகா பெரியவர் வந்து அந்த திருச்செந்தூரில் போயிட்டு, திருச்செந்தூரில் தானே அந்த திருநீற்று பச்சிலை இது பண்ணுறாங்க, அந்த இடத்துல போயிட்டு அவர் பாட்டு பாட சொல்கிறாங்க முருகர் பேரில். அப்போ அவர் நான் பாட மாட்டேன்றார், நான் வந்து பெருமாளுக்கு தான் பாடுவேன்றார். அப்போ பெருமாள் வந்து என்ன பண்ணுறாருன்னா, பெருமாளே சொல்கிறார் அவருக்கு, நீ வந்து முருகர் எதிர்க்க நின்று பாடிடு, அவருக்கு மனசு கஷ்டமாக போயிட்டு முருகருக்கு அப்படின்னு சொல்கிறார். சரின்னு அவர் பெருமாள் சொல்லிட்டாரேன்னு சொல்லிட்டு முருகர் எதிர்க்க நின்று அவர் பாடுறார். அவர் பாடும்போது கண்ணை திறந்து பார்க்கும்போது பெருமாள் நிற்கிறார். இவர் கண்ணுக்கு பெருமாள் தெரியுது. ஆனால் முருகர் நமக்காக இவர் பாடிட்டாரு. ஆனால் அவர் பாடினது என்னமோ முருகருக்கு பாட சொன்னதுனால பாடுறாரு, முருகருக்காக தான் பாடுறாரு. ஆனால் முருகர் மனசுக்குள்ளே மனமகிழ்ந்து என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு அந்த சமயம் ஒரு காச நோய், ஒரு பெரிய நோய் இருக்குது, அதுக்கு தீர்க்கறதுக்கு எதனா ஒரு இது சொன்னால் இந்த திருநீற்று பச்சிலை தான் சாப்பிட சொல்லி அவர் வந்து அருள் புரிஞ்சு உங்களுக்கு நல்லா ஆயிடணுன்ற மாதிரி முருகர் ஒரு அருள் புரிகிறார். அப்போ பெருமாள் சொல்கிறாரு, முருகனும் நான் தான் பெருமாளும் நான் தான் சொல்லிட்டு. இது நான் 3-4 வருஷமாக சொல்கிற விஷயம். ஆனால் அன்றைக்கி போன வாரமோ ஒரு அதுக்கு முந்தின வாரமோ திருநீற்று பச்சிலையே என்னை தெருலேருந்து வாங்க வச்சு அத்தை முருகருக்கு விற்க வைக்கிறார் அவர். நான் சிறுவாபுரியிலேருந்து வாங்கின அந்த ஃபோட்டோவுக்கு அவர் கரெக்டாக என்னை விற்க வைக்கிறார். விற்க வச்சு இந்த விஷயத்தை கொண்டு வர்றார். அந்த இவர் வந்து அவர் பேர் என்ன இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தேன்னு தெரியல அவர். அந்த மாதிரி வந்து அவர் வந்து முருகரையும் பெருமாளையும், இன்னும் சொல்லப்போனால் அந்த திருப்பதி பெருமாளில் கூட அந்த இதையும் சங்கு சக்கரத்தை வச்சவர் கூட அவர் தான் அப்படின்னு முன்ன எப்போ மதன் கௌரியோ யாரோ பேசின மாதிரி ஞாபகம் எனக்கு. அந்த மாதிரி அந்த புரட்டாசி சனியும் திருப்பதி பெருமாளும் முருகரும் இணைந்த விஷயன்ற விஷயம் அது ஒரு பயங்கர மேஜிக்.
ஒரு சூப்பரான சக்தி இணைஞ்ச மாதிரி. அந்த மாதிரி இப்போ சனியும் இது சிவனும் அதுலேயும் சனி பிரதோஷம் இப்போ வருது. சனி பிரதோஷம் ரொம்ப முக்கியமானது. அது சிவனும் பெருமாளும் இணையிறதுன்றது அது இன்னொரு விதமான ஒரு அற்புதமான சக்தியாக இருக்கும் அப்படின்றது சொல்கிறேன். அது மாதிரி இது பிரதோஷம் வந்துடுது, சனி பிரதோஷம் 3வது புரட்டாசி சனியில். அதில் சதய நட்சத்திரத்தில் தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, 9 சதய நட்சத்திரம் அன்றைக்கி. ஏன்னா ராகு சதய நட்சத்திரம் இது வந்து ராகு பிறந்ததே சதய நட்சத்திரம். ராகு பிறந்தது சதய நட்சத்திரத்தில் பிறந்தது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சதய நட்சத்திரம் அன்னைக்கு ராகு காலத்தில் போயிட்டு 9 சதய நட்சத்திரம் இருக்கும்போது அன்றைக்கி ராகு கால டைமும் இருக்கணும், சதயம் இருக்கணும். அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்களுக்கு அவிட்டம் முடிஞ்சோ இல்லை வேறு எதனா முடிஞ்சிருக்கக்கூடாது. அதனால் வந்து அந்த சதயம் இருக்கிற பட்சத்தில் ராகு காலம் இருக்கிற சமயத்தில் நீங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிற அரச மரத்தடி கீழே இருக்கிற நாகக்கல்லோ எந்த இடத்துல அலோ பண்ணுறாங்களோ உங்களை கழுவி பால் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் சந்தனம் பூசி 2 மஞ்சள் கயிறுகள் எடுத்துன்னு போயிட்டு ஒரு மஞ்சள் கயிறு 2 மஞ்சள் கயிறுமே அந்த நாகத்துக்கு கட்டிட்டு ஒரு இது எடுத்து உங்கள் கழுத்தில் கட்டிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டினுடைய எல்லா விஷயங்களுமே, கல்யாணம் குழந்தை சம்மந்தமான விஷயங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அதுக்கப்புறம் நிறைய காதல் சம்மந்தமான விஷயங்கள், கல்யாணமே ஆனாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன ஒற்றுமை இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கும் கூட அது அந்த விஷயங்கள்லாம் நல்லா நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னேன். உங்களுக்கு எது சொல்லிட்டாலும் எனக்கு எல்லாமே நடந்து முடிஞ்சு போயிருக்கிற விஷயமா இருந்தாலும் நானும் பண்ணுவேன் அத்தை. ஏன்னா அது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது, பிரபஞ்சம் என்னை சொல்ல வச்சிருக்குது. அந்த பூஜையை செய்தால் உண்மையிலேயே அதில் எதனா வித்தியாசங்கள் தெரியுதான்னு பார்க்கறதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம் எனக்கு நடந்து வாழ்க்கையில் தேவை முடிஞ்சிட்ட விஷயமா கூட இருக்கலாம். ஆனாலும் அதை நான் செய்ய ஆரம்பிப்பேன். அப்படி செய்ய ஆரம்பிக்கும்போது இப்போ நாளைக்கு நான் அதை பண்ண போகிறேன். நாளைக்கு அந்த சதையை எதுவும் போய் நாகக்கல்லுக்கும் பண்ண போகிறேன். அதுலேயும் காலைல 9:10 ராகு காலம் வந்ததில்லை, நாளைக்கு அதையும் பண்ணணும். நாளைக்கு தான் நான் தழுகு போட போகிறேன். நான் 2 வாரத்துக்கு முன்னாடியே சொன்னேன், சனியும் சிவனும் சிவபெருமானும் பெருமாளும் ஒன்றா வராங்க, அதனால் அந்த 3வது சனிக்கிழமை நீங்கள் கண்டி தழுகை வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னு சொன்னேன். அதை நாளைக்கு தழுகையும் பண்ண போகிறேன். ஈவினிங்கு பிரதோஷம். ஆனால் ஒரு மத்தியானம் உச்சி 12 அந்த மாதிரி சமயத்தில் நம்ம பெருமாளை இந்த தழுகெல்லாம் போட்டு அதெல்லாம் ஐட்டம் செய்யறதுக்கு, மற்ற சமயத்தில் நம்ம காலையில் சனிக்கிழமை ஒரு குட்டி நிவேதனம் பண்ணி உடனே முடிச்சிடலாம். இது கொஞ்சம் 2-3 ஐட்டம் பண்ணி நம்ம செய்யணுன்றதுனால வாழையில தான் போட்டு வைக்கணும். அந்த மாதிரிலாம் கொஞ்சம் ப்ரொசீஜர். வாடியில் போயிட்டு சூரியனை பார்த்து தேங்காய் உடைச்சி அங்கேயும் நிவேதனம் வச்சு இந்த தழுகை சமயத்தில் இதுங்கெல்லாம் ஃபாலோ பண்ணணுன்றதுனால அது ஒரு உச்சி 12லேருந்து ஒரு 1:30க்குள்ளே பண்ணுறது தான் டைம் கரெக்டாக இருக்கும் வேறு. அப்போ நான் காலையில் போயிட்டு சதயத்துக்கு போயிட்டு சனிக்கிழமை பெருமாளுக்கு தழுகை விஷயத்துக்காக 12லேருந்து ஒரு 1:30க்குள்ளே அதை முடித்து ஈவினிங்கு சிவந்து இது 3 இதை யாரெல்லாம் இந்த சதய பூஜையை நீங்கள் வந்து இது வரைக்கும் இன்னும் பண்ணலையோ, இதில் பாருங்கள், நாகம்ன்றது வந்து பெருமாளுக்கும் சம்மந்தப்பட்டது. விஷ்ணு பாற்கடலில் படுத்துட்டுருக்காரு, பெருமாள் கூடவும் நாகம் இருக்கும், சிவன் கூடவும் நாகம் இருக்கும், சிவன் கழுத்துலேயும் நாகம் இருக்கும். அப்போ அந்த நாகமும் சிவனும் பெருமாளும் சேர்ந்தது எவ்வளோ பெருசு. இது வரைக்கும் நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் கவனிக்கலைன்னா கூட சதய நட்சத்திரத்துக்கு நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், 9:10க்குள்ளே ராகு காலத்தில் போயிட்டு நான் சொன்னேன் பாருங்கள், ஒரு செவ்வாய்க்கிழமையில் வந்துச்சானா வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சானா ஒரு எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றலாம். இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக அந்த இடத்துல ஒரு விளக்கு ஏற்றிட்டு வெத்தலை பாக்கு ஒரு வாழைப்பழம் வச்சிடணும். எப்போ எந்த பண்ணாலும் ஒரு நிவேதனம் இருக்கணும். நம்மளால் கையில் செய்ய முடியலனா கூட ஒரு 2 பழம் வாங்கி வச்சிடணும், வெத்தலை பாக்கு பழம். அதை வச்சுட்டு அந்த இடத்துல ரெண்டு ரெண்டு கயிறுகள் வாங்கி ஒரு கயிறை கட்டி ஒரு கயிறை உங்கள் அங்கேயே 2 கயிறும் கட்டிடணும். நீங்கள் முடிச்சுட்டு பின்னாடி கற்பூர ஆர்த்தி காட்டுறதுனா கூட காட்டலாம். முடிச்சுட்டு பின்னாடி அந்த ஒரு கயிறு எடுத்து உங்கள் கழுத்தில் கட்டிடணும். நாளைக்கு நான் 8வது, என் கூட இன்னும் நிறைய வியூவர்ஸு நாளைக்கு 8வது சதையை இதாக பண்ண போகிறாங்க. 9 சொல்லியிருக்கேன் நான் மொத்தமாக. ஆனால் இதை நான் ஆரம்பித்த பின்னாடி தான், இதை நான் செய்ய ஆரம்பித்த 2வது மாதத்தில் தான் 11ஆம் நாள் கொழுக்கட்டை எடுத்துன்னு போயிட்டு பண்ணுற விஷயம் தெரிய வந்தது. அதனுடைய முடிவில் தான் பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவி 369 என் வீட்டில் அந்த கீ இருக்குது, 91 911 கீ இருக்குது, எல்லாம் தெரிய வந்தது. ராகுனுடைய, ஏன்னா நான் ராகு பூஜை தானே பண்ணேன், அதனால் மெயின் கேட்டினுடைய இது மட்டும் 4ன்ற கணக்கில் வந்தது. அதனுடைய ரிலேட்டடாகவே அந்த 911 போட்ட இது பீரோவுடைய சாவியாக இருந்தது. அந்த பீரோவில் சில பணம் எடுத்துன்னு வந்து ஒருத்தருக்கு ஒரு பர்டிகுலர் பர்சன் கொடுத்தாங்க. அந்த பணத்தை நாங்கள் 3 விதத்துக்கு செலவு பண்ணோம். அந்த அப்புறமா தான் தெரிய வந்தது, அந்த பர்சன் கையால் கொடுத்த அதுவும் ஒரு பெருமாள் பெயரை கொண்டவனுடைய பெயர், அவங்க கையில் கொடுத்த காசை நாங்கள் வீட்டு செலவுக்கு பண்ணணும். அப்புறம் இன்னும் ஒருத்தருடைய மனநிலை ட்ரீட்மெண்ட்டுக்கு நாங்கள் செலவு பண்ணணும். அப்புறம் வேறு ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு அந்த பணத்தை பிரித்து நாங்கள் செலவு பண்ணணுன்ற மாதிரி பிரபஞ்சம் முடிவு பண்ணியிருக்குது. அதெல்லாம் பின்னாடி கேல்குலேட் பண்ணுறேன் நான் ஒன்று ஒன்றா. அன்றைக்கி கடைசி நாள் 11வது 6வது 11வது நாள் போய் விற்கும்போது தான் வீட்டில் 369 கீ இருக்கிறது தெரியுது. அடுத்தடுத்து 3 கீயை திறக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வருது. அதுக்கப்புறம் தான் அந்த நம்பரை நோட் பண்ணுறேன். சாவித்ரின்னு நான் சாவித்ரின்னு சொல்லிகிட்டே போனால் சாவித்ரின்றவங்களுக்கு அந்த கொழுக்கட்டை கொடுன்னு அவங்க சொல்கிறதுலேருந்து வந்தது. இது எல்லாமே ஏன் இதை நான் அந்த 11வது நாள் கொழுக்கட்டை விஷயத்தில் கனெக்ட் பண்ணுறேன்னா, அந்த சதய பூஜையினால தான் இதெல்லாம் வந்தது. சதய பூஜை தான் ஃபஸ்ட்டு செஷன் சொல்லலாம். சதய பூஜை தான் ஃபஸ்ட்டு செஷன் சொல்லலாம். நான் அது வந்து ஏதோ கடவுள் எனக்கு மூளையை கொடுத்தாரோ, பிரபஞ்சம் பண்ணிச்சோ, எது பண்ணிச்சோ, அந்த சதய பூஜைன்ற விஷயத்தை பண்ணிவிட்டு சதய பூஜையினால தான் இது நடக்குதுன்னு எனக்கு தெரியல. சதய பூஜை பண்ணதுனால தான் 11ஆம் நாள் 11ஆம் நாள் கொழுக்கட்டைன்ற விஷயம் எனக்கு வருதான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒவ்வொரு 11ஆம் நாள் கொழுக்கட்டை விற்கும் போதும் ஒரு ஒரு அற்புதங்கள். ஆனால் நான் மெயினாக ஒன்று கேட்டுட்ருக்கேன், என் பையனுக்கு என்னுடைய வாரிசுக்குன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை கேட்குறேன். அதை விட்டுடுது, அதை ஒரு விஷயம் விட்டுடுது. ஆனால் அதை விட்டுட்டு சுற்றி சுற்றி அடிக்குது. எல்லாம் வேறு எந்தெந்த ப்ராஸ்பெக்டிவ்லேயோ சுற்றி சுற்றி என்ன பண்ணுதுன்னா வேறு சில விஷயங்களை பண்ணுது. ஆனால் அது உலகத்தால் என்னுடைய ஆப்போசிட் பார்ட்டிங்க கைத்தட்டக்கூடிய விஷயங்கள் கிடையாது அதெல்லாம். என் ஆப்போசிட் பார்ட்டிங்க ஐயா நான் ஜெயிச்சிட்டேனே நீ ஜெயிச்சிட்டியான்ற மாதிரி மேட்ரு அதில் கிடையாது. ஆனால் எனக்கு மட்டும் புரியுது, இது இப்படி ஒரு விஷயம் இருக்குதுல்ல அப்படின்ற மாதிரி ஒரு அற்புதமாக இருக்குது எனக்கு அதை பார்க்குறதுக்கு. அந்த 11ஆம் நாள் கொழுக்கட்டையில் ஃபஸ்ட்டு 11ஆம் நாள் முடிஞ்ச உடனே ஒன்று, ரெண்டாவது 11ஆம் நாள் முடிஞ்ச உடனே ஒன்று அப்படின்னு ஒரு வித்தியாச வித்தியாச வித்தியாசமான விஷயங்கள் அந்த 6வது 11ஆம் நாள் கொழுக்கட்டை வைக்கும்போது இந்த சாவித்ரி தேவி கனெக்ஷன் வந்ததுக்கு. அதுக்கு அந்த மாதம் முடிஞ்ச உடனே அடுத்தது ஆவணி மாதத்தில் அதுக்கு இன்பிட்வீன்லேயே அறிவோம் மகாகாளி எழுத சொன்னேன். இல்லை ஃபஸ்ட்டு ஆவணி மூல சித்தரும் சரஸ்வதி தேவியும் வந்தாங்களா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னாது ஆவணி மூல சித்தர் சரஸ்வதியெல்லாம். ஆவணி மூல சித்தர் முடிஞ்ச உடனே என்ன வந்ததுன்னா 9/9/2021 9ன்னு வருது. அதில் நீங்கள் அறிவோம் மகாகாளி எழுதுங்கன்னு சொன்னேன். அந்த 8 நாளுமே இன்னும் வித்தியாசமான விஷயங்கள் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அது இன்னும் அந்த 8 நாள் இன்னொரு செஷன், அது தேர்ட் செஷன். ஃபஸ்ட்டு செஷன் இந்த சதய பூஜை நான் போய் பண்ண ஆரம்பிச்சது. இப்போ தான் நான் கண்டுபிடிக்கிறேன் அது ஃபஸ்ட்டு செஷன்ன்றதே. செகண்ட் செஷன் 11/11 போயிட்டு கொழுக்கட்டை வைக்கிறது. தேர்ட் செஷன் ஆவணி மூல சித்தர் சரஸ்வதி. ஃபோர்த்து செஷன் அறிவோம் மகாகாளி. ஃபிஃப்த்து செஷன் இப்போ நான் ராஜமாதங்கி ஆவணி மூல சித்தரே தான் ராஜமாதங்கியை கொண்டு வந்துக்கிறாரு. ஏன்னா சரஸ்வதி கையிலையும் வீணை இருக்குது, இந்தம்மா கையிலையும் வீணை இருக்குது, இந்தம்மா ஸ்கில் செட்டெல்லாம் போகிறோம், இந்தம்மா மனசுக்கு உள்ளே இருக்கிற விஷயத்தை வெளிப்படுத்துது. ராஜமாதங்கினா அரசாங்க உத்தியோகத்தினுடைய அல்லது பிரைம் மினிஸ்டராவோ சீஃப் மினிஸ்டராவோ இன்றைக்கி அந்த காலத்தில் மகாராஜா மகாராணி ஆகிறதுக்கு ராஜமாதங்கியை வணங்கி வந்தாங்கன்றது அது வெறும். ஏன்னா இந்த ஸ்கில்லு யானை படை குதிரைப்படையில் வாழ்வீச்சு இதுங்கெல்லாம் ஸ்கில்லாக இருக்கிறதுக்கும் உனக்கு நீ மகாராணி ஆனாலும் ஜான்சி ராணி மாதிரி ஆகணுன்னாலும் உனக்கு ஆயுதத்தை பயன்படுத்துறதுக்கு ஸ்கில்லாகவும் தேவை, சரஸ்வதியும் அவங்க தேவைப்படுது. அதே மாதிரி நீ இன்றைக்கி டேட்டுக்கு வந்து நீ வந்து ஒரு ஸ்கிரிப்டிங்காவோ கோடிங்காவோ இல்லை ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாகவோ நீ அந்த ஆயுதத்தை யூஸ் பண்ண வேண்டியது. உன் வார்த்தையின் மூலமாக உன் பேச்சு மூலமாக புதன் பலம் இருக்கின்ற பச்சை நிறத்துக்குரிய கிளி சம்மந்தப்படுகின்ற சரஸ்வதி சம்மந்தப்படுகின்ற ராஜமாதங்கி உன் பேச்சின் மூலமாக உன் மனதுக்குள் இருக்கின்ற அடக்கியுள்ள உன்னுடைய பல அறிவையையும் உன் வாயின் மூலமாக உன் பேச்சின் மூலமாக சும்மா ஜெயிக்கிறதில்ல, நீ ராஜ்ய பதவியை அடைவதற்கு அல்லது உயர் பதவியை அடைவதற்கு அல்லது ராஜபோகத்துக்கு உரிய தகுதியை அடைவதற்கான உன்னுடைய அறிவை உன் வாயின் மூலமாக நீயே அதை வெளிப்படுத்துகின்ற சக்தியை கொடுக்கின்றது தான் ராஜமாதங்கி. இது ஃபிஃப்த்து செஷன். இது ஃபிஃப்த்து செஷன். இந்த ஃபிஃப்த்து செஷன்லேயே எனக்கு நேற்று நடந்த ஒரு விஷயந்தான் அந்த அமானுஷ்ய விஷயம். அந்த வாராகி நான் ராஜமாதங்கியை செய்ய நினச்சா அது வந்து வாராகியாக வந்துட்டது. வாராகி வந்து அது உள்ள சில அமானுஷ்ய சக்திகளை எனக்கு காமிச்சுது. அப்புறம் விஷ்ணு ரூபத்தில் 2 பேர் வந்து ராஜமாதங்கி விஷ்ணு ரூபம் 2 பேருமே வந்து அதை எடுத்துன்னு போய் அந்த பிள்ளையார் கோயிலாண்ட வைக்க சொல்லி எனக்கு வந்து அறிவுறுத்துனது. இதுங்கெல்லாம் வந்தது. அதனால் வந்து இந்த எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா இந்த சதய பூஜையில் தான் ஆரம்பிச்சது அது. அதனால் தயவு செஞ்சு நாளைக்காவது ஸ்டார்ட் பண்ணி 9 சதயத்துக்கு அதை பண்ணிவிடுங்க. அப்போ செஷன் செஷனாக உங்கள் லைஃப்பில் வரும். நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அப்போ என்ன ஆகும்னா, இப்போ இந்த 11வது நாள் கொழுக்கட்டைன்ற மாதிரி இன்னும் நிறைய வருது பாருங்கள். அதை உங்கள் வீட்டுக்கு எதுன்னு வரும். உங்கள் வீட்டுக்கு நீ உன் வாழ்க்கையில் நீ எந்த பூஜையை பண்ணணுன்றத செஷன் செஷனாக காட்டணும். என்ன மாதிரி பிரித்து நீங்கள் அதை யோசித்து நோட் புக்கில் எழுதி வச்சுக்கணும். அதை பண்ணப்போ தான் நம்ம இதை பண்ணோம், இதை பண்ணும்போது தான் அது நடந்ததுன்னு டேட் போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு செஷன் எது, second session, third session, fourth session எழுதிட்டே போங்க. நீங்கள் நினச்சி நம்ம லைஃப்பில் ஒன்றுமே நடக்கலை, நம்ம ரொம்ப ஒன்றுமே இல்லாத போயிட்டோம்னு நினைப்பீங்க நீங்கள். ஆனால் அந்த செஷன்ஸை பார்க்கும்போதும் அன்றைய நாளில் நடந்த விஷயத்தை பார்க்கும்போது தெரியும், எடுத்த உடனே நேராக போயிட்டு ஸ்வீட்டு சாப்பிட்றது வெற்றி கிடையாது. ஆனால் அது உனக்கு கடவுள் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது, கடவுள் வந்து உன்னை விட அதிகமாக உனக்காக எப்படி யோசிக்கிறாரு, ஏன் வந்து ஆப்போசிட் பார்ட்டிங்களுக்கு அவங்களுக்கு சந்தோஷத்தை முதல்ல கொடுத்துட்றாரு கடவுளுன்றதெல்லாம் அவங்களுக்கு அப்புறம் தான் புரியும். இந்த மாதிரி பூஜைங்களை நான் சொல்கிற விஷயங்களை பண்ணும்போது தான் தெரியும், ஆப்போசிட் பார்ட்டிங்களுக்கு சில விஷயத்தை கொடுத்துறது தான் நல்லது, அது நமக்கு நல்லது, என்றைக்குமே நல்லது, எப்போவுமே நல்லது அப்படின்றது. ஆப்போசிட் பார்ட்டி ஜெயிக்கிறாங்கன்னாவே நம்ம தோத்துட்டோம்னு அர்த்தம் கிடையாது, சரியா? ஆனால் அவங்க நினச்சிக்குவாங்க அப்படி, நம்ம தான் ஜெயிச்சிட்டோம்னு அவங்க நினச்சிக்குவாங்க. நினச்சி தொலைக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்ற மாதிரி ஏதாவது ஒன்று நடந்தாலே நம்ம தோத்துட்டோம்னு அர்த்தம் இல்லை. அது கடவுள் வேணுன்ட்டே அவங்கள ஜெயிக்க வைக்கிற மாதிரி உண்மையிலேயே கூட ஜெயிக்க வைக்கட்டுமே, என்ன பிரச்சனை இருக்குது? எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குதுல்ல, நான் என்னைக்கு இருந்தாலும் எனக்கு தேவையான விஷயம் கடவுள் எனக்கு கொடுத்துட்டு போக போகிறாரு. நான் எனக்கு எந்த பயமும் இல்லை, எனக்கு எல்லாமே கிடைக்க தான் போகுது, சரிங்களா? இது யூனிவர்ஸ் கான்செப்டில் சொல்கிறேன். எனக்கு எல்லாமே கிடைக்க தான் போகுது. நான் கும்புற கடவுளை நான் கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்க போகிறேன். எனக்கு வர கடவுள்கள் எனக்கு வந்துக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க. ஆனால் எப்போவுமே ஆங்ஸைட்டி ஆகாதீங்க. ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து அவங்க எது உங்களுக்கு உண்மையிலேயே அது பெரிய வெற்றின்னு நினைக்க மாட்டீங்க. நீங்கள் மைசூர் பாக்கு வேணும்னு நினைக்கலாம், லட்டு வேணும்னு நினைக்கலாம். ஆனால் ஆப்போசிட் பார்ட்டி லட்டு தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்களாவே உன் மைண்டில் ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க. அவங்க ஆப்போசிட் பார்ட்டி உங்ககிட்ட உன் மைண்டில் லட்டு தான் பெஸ்ட்டுன்ற மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க. நீ அந்த ஸ்கிரிப்டுக்கு மயங்கக்கூடாது. நீ மைசூர் பாக்கு தான் பெருசுன்னு சொல்லிட்டு வாதாடக்கூடாது. ராஜமாதங்கி உங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னன்னா, உன் கையில் மைசூர் பாக்கு இருக்கும், ஆனால் நீ வாய் விட்டு லட்டை விட மைசூர் பாக்கு பெருசுன்னு சொல்லக்கூடாது. மைசூர் பாக்கு பெஸ்ட்டுன்ற விஷயம் உன் மனசுக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தா போதும். மைசூர் பாக்கு பெஸ்ட்டு தான்ற விஷயம் உன் மனசுக்கு தான் தெரியணுமோ தவிர, வாய் விட்டு அவங்க சொல்கிற மாதிரி லட்டு தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிற மாதிரி நீ மைசூர் பாக்கு தான் பெஸ்ட்டுன்னு சொல்லலைன்னாவே உனக்கு எல்லா கடவுள் சக்தியும் இருக்குது, உனக்குள்ளேயே சூட்சுமம் இருக்குதுன்னு அர்த்தம். அது இன்னும் நிறைய இருக்குதுங்க. அந்த லட்டு மைசூர் பாக்கு மேட்ரு வச்சே நான் இன்னும் நிறைய சொல்கிறேன் பாருங்களேன் உங்களுக்கு. அதனால் இப்போதைக்கு அந்த அந்த நான் சொல்கிற அந்த கேதுன்ற ராகு பூஜையை முடிஞ்சால் அந்த நான் அந்த முடிக்கும் போதெல்லாம் அப்படியே அந்த சொல் கீழே இறங்கினாலே அந்த சொல்கேட்ட பிள்ளையாரண்ட ஒரு விளக்கேற்றுவேன்றதுனால இந்த கோயிலுக்கு போனாலே அந்த பிள்ளையார்கிட்டையும் போய் ஒரு விளக்கேற்றிறேன். அதனால் என்ன பண்ணுங்கள், இது வரைக்கும் நான் சொல்லலை அந்த மாதிரி, இப்போ நான் சொல்கிறேன். அந்த கேது பூஜையை நீங்கள் ராகு பூஜையை ஆரம்பித்தா அதை நீங்கள் பண்ணும்போது அது பக்கத்துலேயே பிள்ளையார் இருந்தாலோ இல்லை இன்னொரு பக்கத்தில் ஒரு குட்டி பிள்ளையார் கோயில் இருந்தாலோ அங்கேயும் போய் ஒரு விளக்கேற்றிடு. அங்கே போயிட்டு இதெல்லாம் கழுவுது கழுவுது நிவேதனம் அதெல்லாம் வாழைப்பழம்லாம் வேணாம், அங்கே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு போயிடுங்க. அந்த ராகு கூட அந்த கேதுவை கொஞ்சம் சேர்த்த மாதிரி இருக்குன்றதுக்காக சொல்கிறேன். தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.